வளமான வாழ்வு தரும் மகாலட்சுமி வழிபாடு. வெள்ளிக்கிழமை தோறும் அதிகாலையில் குத்துவிளக்கேற்றி மகாலட்சுமியை வணங்கி வருவதன் மூலம் சுக்கிரனின் அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூவை மாலையாக கட்டி போட்டு இரண்டு மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வெள்ளி மோதிரம், மெட்டி போன்ற வெள்ளி ஆபரணம் அணிவது சுக்கிரனின் பலத்தை கூட்டும். தண்ணீரில் சிறிது ஏலக்காய், பன்னீர் சேர்த்து தினமும் குளித்து வர சுக்கிரன் பலம் கூடும். சுமங்கலி பெண்கள் வீட்டில் இருக்கும் நேரத்தில் கண்ணாடி வளையல் அணிந்தால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். வீட்டில் தினமும் விளக்கை வடக்கு திசை நோக்கி வைத்து சிவப்பு திரி போட்டு விளக்கு ஏற்றினால் திருமண தடை அகலும். ஒரு பாத்திரத்தில் இரண்டு பச்சை கற்பூரம், ஜவ்வாது, தண்ணீர், வாசனை மலர்கள் போட்டு நிலைவாசலில் வைக்க வேண்டும். பெரிய கடைகளில் கூட வாசலில் அருகிலேயே அல்லது வாசலுக்கு எதிரே ஒரு பெரிய உருளியில் தண்ணீரை நிரப்பி அதில் பூக்களை போட்டு வைத்திருப்பார்கள். பெரிய கடைகள் மட்டுமல்ல, வியாபாரங்கள் செய்யும் இடங்கள், சிறு சிறு தொழில் கூடங்களில் கூட இவ்வாறு செய்து வைப்பதுண்டு. அதே போல எலுமிச்சை பழத்தை டம்ளரில் போட்டு வைத்திருப்பார்கள்.